அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்மளுடைய வயதிற்கு தக்க நம்மளுடைய உடல் வளர்வது போல் நம்மளுடைய லக்னத்தில் இருக்கிற லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அந்த லக்ன நட்சத்திர புள்ளியானது வந்து 3 டிகிரி அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் வளரும் அப்படிங்கிறதான் நம்முடைய இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறத வளரும் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் ALP எங்கே இருக்குங்கிறத பார்த்து நம்ம அதுலேருந்து பலன் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பலன்கள் வந்து துல்லியமாக வரும். இதை கண்டுபிடித்தவர் யாருன்னா நமது ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா. இன்றைய சமுதாயத்தில் இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2026. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா, மகர அட்சய லக்கணக்காரர்கள் இன்று சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன. மனிதனாக பிறந்த அனைவருமே ஒவ்வொரு விதமான ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம ஆட்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் அதை வந்து எப்படி ரிலாக்ஸ் பண்ணுறது, வெளியில் வர்றது அப்படிங்கிற தப்பிக்கிற நுட்பம் தெரிஞ்சால் நம்ம தப்பிச்சிருவோம். சரிங்களா? ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டோம், ரிலாக்ஸ் பண்ணுறது தப்பிக்கிறது எப்படிங்கிற நுட்பம் தெரிஞ்சால் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியும். அதுபோல் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவரும் சூரியன் அப்படிங்கிறவங்களும் இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் கஷ்டப்பட்டுருவாங்க. குருன்னா பெரும் பணம், யோசனை சொல்லுகின்ற நுட்பமான அறிவாளிகள் குரு. சரிங்களா? மூத்தோருடைய அனுகிரகம், இவங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நாம் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டி கிடைக்கலன்னா கஷ்டப்படுவோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பொதுவாகவே மகர அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு சூரியன் அப்படிங்கிற வந்து 8ஆம் அதிபதி ஆயிடுவார், 8ஆம் அதிபதி. சரிங்களா? குரு அப்படிங்கிறவர் 3, 12 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் குரு பகவான். இன்னைக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறாருன்னா மிதுனம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். மகர அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போறார், போய்கிட்டு இருக்கிறாரா போட்டோம். சரிங்களா? இதே நேரத்தில் மகர அட்சலக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வெகு காலம் பயணம் செய்கிறவங்க. இதான் ஒரு முதல் பாயிண்ட். கோச்சாரத்தில் இப்போ இருக்கிற மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறனாலையும் மகர அட்சலக்கணத்திற்கு 12ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு 4 கிரகங்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே பிரச்சனை இருக்கும், இதில் இது வேற ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான விரயங்கள், நோய் நொடி சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வந்து நிறைய அவங்க ஆட்படுறாங்க. அப்படி இருக்கிறப்ப இருந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப வந்து பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் 3 விதமான நட்சத்திரங்கள் கொடுத்துறாங்க. சூரியன் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் அப்படிங்கிறாங்க. அப்போனா ஒவ்வொரு கிரகத்திற்குமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை செய்வதற்கு அப்படிங்கிற சில நட்சத்திரங்களை இந்த பிரபஞ்ச சக்தி வந்து இயக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து சில நேரங்களில் சில வகையான தொந்தரவுகளுக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை முக்கியமாக இப்போ மகர லக்னம் போகிறவங்களுக்கு பாதிக்குது. எப்படி பாதிக்குது அப்படின்னா, கோச்சாரத்தில் முன்னாடி போய்கிட்டு இருந்த குரு பகவான் திடீர்னு வக்ரகதியாகி பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அதாவது முன்னாடி போன மனுஷன் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறார். இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எப்படி பார்த்தாலும் ஜூன் மாதம் பிறக்கிற வரைக்கும் அவர் வந்து மிதுனத்தில் தான் இருக்கிறார். இதே நேரத்தில் இந்த ராகு கேதுகள் அப்படிங்கிறதுல கேது பகவான் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனாலையும் அவர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2026 நவம்பர் வரைக்கும் இருக்கிறார். அப்புறம் இது வந்து வெகு காலம். இப்போ வந்து ஜனவரி தான் பிறந்திருக்குது. அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அப்படின்னா இது 6 மாதம். நவம்பருங்கிறது 11ஆம் மாதம். அப்புறம் பிரச்சனைகள் கழுத்துப்படியாக நெக் டு நெக் அப்படிம்பாங்க. ஏன் நெக் டு நெக் அப்படின்னு சொல்லி கழுத்தை சொல்றேன்னா, 3, 12க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு. இவர் 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போனா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து செய்கின்ற அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடையணும் அப்படிங்கிறதும், காது, மூக்கு, தொண்டை, கழுத்து, தோள்பட்டை, கை விரல்கள் சார்ந்த இடங்கள்ல வலி வேதனைகள் அதிகமாக ஆட்படணும் அப்படிங்கிறதும், குரு அப்படிங்கிறனால டயபிட்டிஸ் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள், கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதற்கெல்லாம் ஆட்படணும் அப்படிங்கிற தன்மையாகவும் கோச்சாரத்தில் இருக்க குரு கொடுக்குறாரு. கேது பகவான் அட்டமஸ்தானத்தில் இருக்கிறனாலையும், கழிவு மண்ட உறுப்புகள் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனாலையும் முதுகு தண்டுடம், பேக் பெயின் வலிக்கிறது, ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போகிறதுல பிரச்சனை வர்றது, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல பேச்சுக்களினால் வருகின்ற பிரச்சனைகள். மகர லக்னத்திற்கு 2ல ராகு. அப்போனா 7க்கு 2ஆம் இடம் அப்படின்னா 8ஆம் இடத்துல கேது. அப்போனா ரெண்டு பேருமே குடும்பத்தில் வந்து பேசுகிற பேச்சின் மூலமாக பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிறத ராகு கேது ஆக்டிவேஷன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போனா எது செஞ்சாலும் பிரச்சனையாக இருக்குது, என்ன முயற்சி பண்ணாலும் பிரச்சனை படுது, பணம் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காம விரயமாகுது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகளுக்கு வந்து ஆட்படுது. ஏன் இந்த தன்மை வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வாங்க ஒரு உதாரணம் தானே சரியாரும். இன்னைக்கு தான் 9/1/2026 வெள்ளிக்கிழமை, கிருஷ்ண சஷ்டி, உத்தர நட்சத்திரம். பாருங்க, மகர லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல, ஒரு நிமிஷம், 12ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த புதன் யாரு அப்படின்னம்னா 6, 9க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். சூரியன் யாருன்னா அட்டமாதிபதி. செவ்வாய் யாருன்னா 4, 11க்குரியவர். சுக்கிரன் யாருன்னா 5, 10க்குரியவர். இவங்க எல்லாருமே 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. மகர லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அப்போனா 6ல் இருக்கிற குரு தன்னுடைய பார்வையால் 3, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு.
இங்கேருந்து தன்னுடைய பார்வையில் 10 பார்ப்பார். தொழில் சார்ந்த கடனை உருவாக்குவார், முழங்கால் வழியை கொடுப்பார். மனைவியின் அம்மா அப்படின்னு நம்ம மாமியார் மூலமாக பிரச்சனையில் குரு உண்டாக்கிட்டே இருப்பார். குருனா பெரும் பணம், சரிங்களா? மொத்த மொத்தமாக பல்காக கடன் வாங்கி தொழில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி மாட்டிக்கிடுவோம். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையில் 10 பார்க்காரு, 7ஆம் பார்வையில் 12 பார்க்குறாரு. முதலீடுகள், அதீதமான முதலீடுகள், அதீதமான விரயங்கள், அதீதமான அலைச்சல்கள் அப்படின்னு கொடுக்குறாரு. இங்கே இருக்கிற குரு தன்னுடைய 9ஆம் பார்வையில் 2ஐயும் பார்க்குறாரு. குடும்பம் சார்ந்த பிரச்சனை, பேச்சின் மூலமாக கடன் உருவாகுதல் அப்படிங்கிற நிறையா கொடுக்குறாரு. இது போக 3 அப்படிங்கிற காது மூக்கு தொண்டை ஸ்தானத்திற்குரிய ஒரு குரு தான். அவர் 6ல் போய் இருக்கிறாரு. ஜாதகருடைய கவனக்குறைவுகள் நோயை வந்து உருவாக்குது அப்படின்னு தான் உணர முடியும், சரிங்களா? அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன ரெமடி பண்ணலாம் அப்படின்னா, கேது அப்படின்னா மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள். அப்படின்னா மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள் அப்படின்னா நம்ம யாரை சொல்லுவோம்? ஆஞ்சநேயர், விநாயகர், வாராகி, லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர், சரிங்களா? இப்படிப்பட்ட தெய்வங்கள் இருக்காங்களா? இவங்களை யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு வந்து சிறப்பான பலன் கொடுக்கும். வேர் விட்டு முளைக்கின்ற, மண்ணில் வேர் விட்டு செல்கின்ற, இப்போ கரெக்டாக சொல்கிறதா ஆலமரத்துக்கு விழுதுகள் இருக்குது. அது வந்து வேர் பூமிக்கிற விட்டனையும் அது அப்படியே பழுகி பெருகி பெருசாகிடும். இப்படிப்பட்ட வேர்கள் பார்த்தீங்கன்னா ஆலமரத்தை அப்படியே ஆடிக்கிட்டே நிற்கும். கீழே பூமியை தொடுறதுக்கு கொஞ்சம் ஒரு ஜான அளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன செய்யணும்? மண்ணை தோண்டி ஒரு ட்ரம்மு மாதிரி இறக்கி அதில் மண்ணை போட்டு அந்த விழுது உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணோம்னா அது வந்து வேகமாக பூமிக்குள்ளே போயிடும். இப்படி பண்ணுறதே நாம் செய்கின்ற ஒரு உதவி பிரபஞ்சத்திற்கு. அந்த ஆலமரம் வேகமாக மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு உதவி செய்யுது. அதை நெருங்கி இருக்கும் பார்த்தீங்களா, தரையை தடவிட்டு தடிக்கிட்டே நிற்கும். அப்படிப்பட்டதுக்கு நம்ம ஒரு உதவி செய்கிறது வந்து நமக்கு நன்மை கொடுக்கும் இயற்கையாகவே. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் அதிபதியாக இருக்கிற குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறனாலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கின்ற பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது மகராட்சி லக்னம் கொண்டவங்களுக்கு. அப்படி இருக்கனால நல்லவர்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்காதனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற சூழலை என்ன செய்யலாம் அப்படின்னோம்னா, 3 அப்படின்னா கழுத்தில் அணிகின்ற பொருள்கள், சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணலாம்? ஒரு சொந்த பந்தத்தில் ஒரு செய்முறை வீடு இருக்குது அப்படின்னா கையில் அணிகின்ற பிரேஸ்லெட், கழுத்தில் போடுற செயின், இப்படி வாங்குறதுக்கு தங்க பொருள்கள் வந்து கொடுக்கறது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொந்த பந்தத்தில் ஒரு செய்முறை செய்யணும், அவங்களுக்கு தங்கமாக செய்யணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் என்ன செய்யலாம்? பெண்ணாக இருந்தாங்கன்னா கைக்கு அணிகின்ற வளையல்கள், ஆணாக இருந்தால் பிரேஸ்லெட், அது போக பார்த்தீங்கன்னா கழுத்தில் அணிகின்ற செயின், இப்படி தான் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது உங்கள் சொந்த பந்தம் ஒரு செய்முறை செய்யணும் அப்போ நீங்கள் அப்படி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் 3, 6, 9, 12 அப்படிங்கிற பாகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்ட பாவங்கள். அப்புறம் நமக்கு பிடிச்ச ஒரு கோயிலில் போய் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை, அதாவது குரு நிற்கிறது புதனுடைய வீடு, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை, இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் அழகான பூ மாலை, உங்களுக்கு என்ன மாலை பிடிக்குதோ அந்த மாலையை வாங்கி அந்த தெய்வத்தின் கழுத்தில் போடுறது. சாமிக்கு என்ன செய்வாங்க, மாலை கொடுத்தா கழுத்தில் தான் போடுவாங்க. அப்போ நான் 3ஆம் அதிபதி 6ல், சரிங்களா? இப்படி நாம் செய்யும் பொழுது மாலையை வாங்கி கொடுக்கும் பொழுதும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் பௌடமத்தியார் நம்ம வீட்டுக்கு வர்றாரு, வந்தோடனே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுத்தில் ஒரு மாலை போட்டு நம்ம அவருக்கு ஒரு பணிவிடை செய்யும் பொழுதும் அந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ணும் பொழுதும் நம்மளுக்கு வந்து நற்பலங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் மாலை அணிவித்தல். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கழுத்தில் துண்டு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க ஒரு சில இடங்கள்ல, சரிங்களா? இப்படி ஏதாவது மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இந்த தோள்களில் போடுறது, சரிங்களா? இப்படி பண்ணும் பொழுது அந்த நம்ம பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்கும். ஒரு 100 ரூபா 150 ரூபா தான் மாலை. ஆனால் அந்த மாலையை வாங்கி தெய்வங்களுக்கு அணிவிக்க கொடுக்கும் பொழுது அவங்க கழுத்தில் விழுகின்ற மாலை நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா 3, 7, 11 அப்படிங்கிற 3 பாகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை, சரிங்களா? அதான் நம்மளோட ஆசிரியர் உயர்திரு பௌடமத்தை என்ன சொல்லுவார்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலேருந்து உங்களுக்கு ஒரு மாலை வருது, அந்த மாலையை வந்து நீங்கள் கழுத்தில் போட்ட மானைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் வீட்டில் வைங்க, ஆஃபீஸில் வைங்க, அது வந்து உங்களை வந்து பெருமைப்படுத்தும்பாங்க. நிறைய அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா கழுத்தில் மாலையோடு இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். அப்போனா கழுத்தில் அணிவிக்கின்ற மாலை 11 அப்படிங்கிற சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். 3, 7, 11 அப்படிங்கிறது, சரிங்களா? அப்போனா இப்போதைக்கு மகராட்சியாகம் போகிறவங்க என்ன செய்யணும்? குரு அப்படின்னா சுத்தமான, பரிசுத்தமான அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? மனம் வீசுகின்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அதிகமாக மனம் வீசுகின்ற பரிசுத்தமான கடவுளுக்கு கொடுக்கின்ற ஒரு பூஜை பொருள் அப்படின்னா மாலை அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ஆம் இடம், சரிங்களா? அதை வாங்கி நீங்கள் சாமிக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கொடுக்குறப்ப உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள் குறையும். அப்படின்னு இதை வந்து ஜூன் மாதம் வரைக்கும் விடாமல் செய்யணும், சரிங்களா? அப்படி செய்யும் பொழுது நமக்கு சரியாயிடும். இதையே வேற விதமாகவும் என்ன செய்யலாம்னா, நம் மனைவிக்கோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ ஒரு தங்க பொருள் சேமிப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக டிஜி கோல்டுங்கிறாங்களா, அது வந்து நீங்கள் பணம் சேமிக்கவும் செய்யணும். அப்படி சேமித்து பணம் வரும் பொழுது தங்க காயினாக வாங்குவதற்கு பதிலாக நம்ம சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளை அப்படின்னா கையில் போடுற வளையல்கள், ஆண் பிள்ளையாக இருந்தால் பிரேஸ்லெட்டு, அப்படின்னா ஆண் பிள்ளைக்கு கழுத்தில் போடுற செயின், இப்படி தான் நம்ம வாங்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு பண விரயம். அது எது சார்ந்த விரயம்? அணிகலன்களாக கழுத்தில் அணிவிக்கின்ற, கைகளில் மாட்டுகின்ற, அதுபோக மோதிரம், இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சுப விரயமாகவும் ஆயிடுது, அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ண மாதிரி ஆகிடும், சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து இயக்குங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சரிங்களா? வாங்க.
ஒருத்தவங்க கீதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. டைவர்ஸ் சம்மந்தமாக கேட்குறாங்க. டைவர்ஸ் ப்ராசஸிங் வந்து போய்கிட்டு இருக்கு. கையில் ஒரு பையனும் இருக்கிறாப்புல, என்னுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க பார்ப்போம். பொதுவாக டைவர்ஸ் அப்படின்னு வர்றப்ப 8ஆம் இடம் அப்படிங்கிறதையும் 11ஆம் இடம் அப்படிங்கிறத கம்பைன் பண்ணி பார்க்கணும். பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து இது பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? 17/8/1989. பொதுவாக பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆன அனைவருமே பிரிஞ்சு வாழ்வாங்களான்னா இல்லை. டைவர்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்தவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. நான் அப்படி நிறையா ஜாதகம் இருக்குது. 17/8/1989 4:09 AM. பிறந்த ஊர் வந்து சென்னை. இவங்க வந்து ஒரு பெண். என்னுடைய ஃப்யூச்சர் லைஃப் எப்படி இருக்கும் சார்? வாங்க. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடகம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து துலாமாக போகுது. சரிங்களா? இன்றைய இயங்குகின்ற நட்சத்திரம் என்ன? விசாகம் 2. விசாகம் 2 போகுது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் அப்படின்னவங்க இன்னைக்கு தேதிக்கு இங்கே தான் போகிறாங்க. அப்போனா கழுத்துப்படியாக கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சுக்கிரனும் இங்கே தான் இருக்கிறார். அதாவது 1/8க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனும் இங்கே தான் இருக்காரு, செவ்வாய் எங்கே இருக்கிறாரு, 11ஆம் அதிபதி இருக்கிறார், சூரியனும் இங்கே தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் கோச்சார ரீதியாக சரியில்லை. கழுத்துப்படியாக அசிங்கங்கள் அவமானங்கள் அப்படிங்கிறது ஜாதகரை நோக்கி தேடி வரணும் அப்படிங்கிற பிராப்தமாக இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த விசாகம் 2 போதும்னு சொன்னோமா, அப்படியே லைன்ல இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜாதகருக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தன்மை இருக்குது. இந்த அட்சலக்கணம் வந்து முடியணும். கொஞ்சம் நீங்கள் வந்து அது வரைக்கும் பொறுக்கணும். பொறுத்தா மட்டும்தான் நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் மாறும். சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். அதாவது கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த அழுத்தங்கள் கிச்சன் இருக்குன்னு இருக்கு. சரிங்களா? இப்போ அட் ப்ரெசன்ட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நடப்பு தான் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுங்க. சரிங்களா? விசாக நட்சத்திரம் போகுது. எதிரிடம் அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு வந்து கடுமையான கிரகங்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க, பகை பெற்ற கிரகங்கள். அதனால தான் கடுமையான பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுங்க. காலங்களும் நேரங்களும் கொஞ்சம் பொறுங்க. நம்மளுக்கு லக்ன மாற்றம் ஆன பிறகு வாழ்க்கையில ஒரு சேஞ்சிங் கிடைக்கும் பொதுவாகவே. சரிங்களா? துலாமை ஏல்பி போகுது, அது முடிஞ்சு விருச்சிகமாக மாறுறப்ப அனைத்து கிரகமே அந்த ஆதிபத்திய தன்மையில மாறுவாங்க. சரிங்களா? கொஞ்சம் பொறுங்க. 2 ஆண்டு காலங்கள் பொறுங்க.
ஒருத்தர் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க, அந்த இடம் எப்போ விற்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 1975 பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? பெங்களூரில் பிறந்திருக்கிறாங்க. 8/7/1975. பொதுவாக 1975 பிறந்தவங்களுக்கு நேரத்திருத்தம் கொஞ்சம் இருக்கும், செக் பண்ணிக்கணும். 9:40 காலையில் பிறந்திருக்கிறாங்க. அவங்க பிறந்த ஊர் பெங்களூர் அப்படின்னால அது சிட்டிங்கிறனால பெரும்பாலும் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்திருக்க வாய்ப்பு நிறையா இருக்கும். சரிங்களா? பார்ப்போம். 8/7/1975 9:40 AM Bengaluru. கேட்குறவங்க ஒரு பெண். சரிங்களா? பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மகரமாக போகுது. எங்கன்ற நட்சத்திரம் திருவோணம் 2, நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எதிர்பாராத திடீர் செயல்கள் செய்வதற்கான காலமாக போய்கிட்டு இருக்கு திருவோணம் 2. சரிங்களா? அப்படின்னா சொத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து விரயமாகணுங்கிற பிராப்தம் இருக்குது, விரயமாகும். இந்த வரேன். ஆமாம், அதாவது உங்களுக்கு வந்து அந்த சொத்து வந்து விற்கணுங்கிற தன்மை இருக்குது, இல்லைன்னா இல்லை. அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, உங்களுடைய கணவர் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும், வாங்கிடும், விற்று கொடுத்துருவார். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட், இல்லைன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, இந்த சர்க்கிளில் யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து கேட்கலாம். நான் வந்து ஒரு இடத்த விற்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு அந்த இடம் வேணும்னா வாங்கிக்கோங்க, வந்து இடத்த பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்க வந்து பார்ப்பாங்க. ஒன்று அவங்களே வாங்கிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சர்க்கிளை சொல்லுவாங்க. அதாவது நண்பர்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது, அது விற்கப்படணுங்கிற பிராப்தம் இருக்குது, விற்றுருவாங்க. சரிங்களா? கால நேரங்கள் நல்லா இருக்குது, எதிர்பாராமல் திடீர்னு முடியணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? கிடைச்சிரும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பங்குனி மாதத்தில் விற்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அதாவது மகர அட்ச லக்னத்திற்கு 3ஆம் இடம் அப்படின்னு வந்து பங்குனி மாதம். சரிங்களா? அந்த நேரத்தில் கோச்சார கிரகங்கள் செல்லுகின்ற காலத்தில் நமக்கு அந்த சொத்து வந்து விற்கப்படும். அந்த பங்குனி அப்படிங்கிற மீனத்துக்குள்ள சுக்கிரன், கோச்சார சுக்கிரன் போகின்ற காலங்கள்ல உங்களுக்கு வந்து அந்த விற்கும். கொஞ்சம் பொறுக்கணும், இன்னொரு 3-4 மாதம். சரிங்களா? கீதாங்கிறவங்களுக்கு நம்ம ஏற்கனவே பலன் சொல்லிட்டோம், திரும்ப அவங்க அடுத்தடுத்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஒருத்தவங்க வந்து கண்டினியூஸாக இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க, கொஞ்சம் புரிய லேட்டாச்சு. நிதிஷ்குமார் அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை எப்போ கிடைக்கும், அதுபோல் இருங்க. நல்ல ஜாப் கிடைக்குமா சார்? லவ் லைஃப் போகுமா சார்? அதாவது மனதுக்கு பிடித்த வாழ்க்கை கிடைக்குமாங்கிறத அவர் இங்கிலீஷ் அப்படி எழுதியிருக்கிறார் நினச்சிக்கிறேன். சரிங்களா? வாங்க பார்ப்போம். ஆனால் 2001 தான் பிறந்திருக்கிறாங்க. இப்போ பிள்ளவர் தான். அப்படின்னா இப்போ நம்ம முதல்ல எதை எடுத்துக்கணும்னா வேலை சம்மந்தமாக எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? 28/2/2001 11:45 PM. சரிங்களா? நல்ல வேலைக்கு போயிட்டால் நல்ல வாழ்க்கை பின்னாடியே கிடச்சிடும். ஆஹா, பிறந்த ஊர் போடலையே அவரு, எல்லாம் போட்டார். சரி, அடுத்த தடவை பிறந்த ஊர் போடுங்க. சரிங்களா? ஜாதகத்தை எடுத்தேன், ஆனால் அது பாருங்கள், நம்ம அது பலன் சொல்ல முடியல பார்த்தீங்களா? சரி, வேற ஆளுக்கு பார்ப்போம். இன்னொருத்தங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் மேரேஜ் எப்போ, அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க, 18/5/1992. எம்மா 92 அளவுக்கு கல்யாணம் முடியலையா? 2:43 PM. அதாவது பப்ளிக்கில் பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ்லாம் திருமணம் காலதாமதமாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, 90 கிட்ஸில் வேகமாக கல்யாணம் முடிச்சவங்களாம் இருக்காங்க. 18 வயசு, 19 வயசு, 21 வயசில் கல்யாணம் முடிச்சவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம வருகின்ற வரணும் நம்ம காலதாமதப்படுத்தியிருப்போம் அசால்ட்டாக, அதனால் வர்ற பிழைகள். சரிங்களா? அப்போனா 90 கிட்ஸ்னு நம்ம சொல்ல தேவையில்ல. இயற்கையாகவே கல்யாணங்கிறது நடந்துட்டு தான் இருந்திருக்கும், நம்மளுடைய கவனக்குறைவு. வாங்க, 18/5/1992. சரிங்களா? 2:43 PM. பிறந்த ஊர் வந்து சேலம். மேரேஜ் எப்போ சார்? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ்? ஏற்கனவே திருமணம் காலதாமதம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கப்ப நம்ம லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜாங்கிறத விட கிடைக்கிறத கைப்பற்றிக்கணும். வாங்க,
பிரபுகால லக்னம் அப்படின்னு வந்து கன்னி, இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு அட்சய லக்னம் எங்கே போகுதுன்னா தனுசாக போகுது. பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாக போகுது. இது வந்து திருமணத்திற்கான உகந்த காலம்தான். முறைப்படியான திருமணம், பதறாம நிச்சயம் பண்ணி பதறாம கல்யாணம் முடிக்கணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா?
உங்களுக்கு வந்து வெளியூர்லேருந்து வருகின்ற மணமகள் அப்படின்றது. அப்படின்னா உள்ளூரில் மணமகள் பார்க்காதீங்க. சரிங்களா? வெளியூர்லேருந்து வருகின்ற ஒரு மணமகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்? மேட்ரிமோனியில் ஜாதகத்தை கொடுத்து வெளியூர்லேருந்து வருகின்ற மணமகள்கள், அதாவது உள்ளூர் பக்கத்து ஊருன்னு பார்க்காம வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம், இப்படி வேலை பார்க்குற ஒரு பெண்ணுக்கு நம்ம திருமணம் முடிக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. நம்ம வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. சிதம்பரம் நடராஜர்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான கரெக்டான வரனை வந்து கிரகங்கள் வந்து கொடுத்துருவாங்க. கோச்சாரத்தில் ராகு வந்து நல்லா போய்கிட்டு இருக்கிறாங்க 3ஆம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்தில். அப்புறம் மேட்ரிமோனி மூலமாக நம்மளுக்கு கோச்சார கிரகத்தின் மூலமாக நம்மளுக்கு வரன் வரங்கிற பிராப்தம் இருக்குது. நீங்கள் டப்புன்னு வந்து முடிச்சுக்கோங்க. சரிங்களா?
அதனால் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு வழியை காமிக்கிறோம். வெளியூர் பொண்ணு அப்படின்னு காமிக்கிறோம், வெளி மாநில பொண்ணு அப்படிங்கிறோம், வெளியூரில் வேலை பார்க்குற பொண்ணு அப்படிங்கிறோம். அப்போ நம்ம அதை கணக்கு பண்ணி தேடும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். நீங்கள் அப்படி முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? இந்த கீதா அப்படிங்கிறவங்க வந்து நிறையா கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப மாறி மாறி ரெகுலராக கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ப்ரீஃபாக வேணும் அப்படின்னா அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது வந்து லைவு, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தான் சொல்ல முடியும். நம்மளுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 9843781788. இந்த நம்பருக்கு வேணால் கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க, டைவர்ஸு கிடைச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திரும்பியும் சேர்ந்து வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாச்சு எங்கள் வீட்டுக்கு ஏற்ற வீட்டில். கணவன் என்ன பண்ணார், மனைவி மேலே தப்பான சந்தேகம் கொண்டு கத்தி எடுத்து குத்துனாரு. நான் மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அந்நேரம் ரத்த வெள்ளத்தை அந்த அம்மா வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் இருந்தது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலாம் போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது, சிவகாசி ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன். அங்கே ஓடிட்டே போய் கம்பம் பண்ணிச்சு, தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அவர் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க, சரிங்களா? போட்டு கொஞ்சம் நாளங்கள் கழித்து கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கல் எல்லாமே நடந்துட்டு இருக்கப்ப அது நெருக்கி இறுதி கட்டம் வரும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய கணவரை விட்டு கொடுத்து, அவர் ஏதோ அறியாமல் செஞ்சிட்டாரு, நான் என் கணவரை மன்னிச்சிட்டேன், நான் என் கணவருடைய சேர்ந்து வாழுகின்றேன் அப்படின்னு அந்த பெண்ணு சொன்னாங்க. கணவரும் தான் செய்த தவறை உணர்ந்தார், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறாங்க. நம்ம இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தன்னை கொல்ல வந்த ஒரு கணவர், அவனுக்கே ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து வாழ்க்கையில் வந்து சரி அப்படின்னு சொல்லி அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு ஏதோ புத்தி பேதலிச்சு ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, நம்ம கரெக்டானவங்க தான், ஏதோ அன்னைக்கு ஒரு தவறு நடந்துட்டது அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா இன்னைக்கு நடக்கிற ஒரு பிரச்சனை 2 நாள் கழிச்சிருக்குமானா இருக்காது. காரணம் என்னன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நேற்று சந்திரன் எங்கே போனார்னா உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போனார். இரவு பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் போனார். இப்போ என்ன நட்சத்திரத்தில் போகிறான்னு தெரில. அப்படியே லைன்ல இருங்க. கோச்சார கிரகம் அப்படின்னா வான மண்டலத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிற கிரக இயக்கங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நகண்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உத்தரம் 3ஆம் பாதத்தில் போகிறார். அதாவது இப்படி ஒவ்வொரு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா வான மண்டலத்தில் வளிமண்டலத்தில் நகண்டுக்கிட்டே போகிறாங்க. இவங்க நகல நகல நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளும் குறையும், சரிங்களா? அதனால் யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போனால் சரியாயிடும், சரிங்களா? வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வாழ்வதற்கு தான் அப்படின்னு வந்து கொஞ்சம் புரிஞ்சிருந்துக்கோங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு பிரிதொரு இதில் வந்து சந்திப்போம், சரிங்களா? அதனால் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம், டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், டைவர்ஸ் கிடச்சிருச்சு, நம்மளுக்கு மேலே வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட இருக்கிற வாழ்க்கையை கைப்பற்றி அதில் இருக்க ஏற்ற இறக்கத்தை விட்டு கொடுத்து வாழ்றது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.